வணக்கம், nerupputhamizhan. Sivaganga சீமை நாட்டரசங்கோட்டையினுடைய நடைமுறை வரலாறு தெரியுமா? நாட்டரசங்கோட்டையில் பெரண்டகுளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பெரண்டகுளத்துக்கிட்ட நீங்கள் ஒரு பலாமரம் ஒன்று இருக்குது. அந்த பலாமரத்தை கடந்து நீங்கள் வரும்போது அந்த இடத்துல பாலெல்லாம் பால் சம்மந்தப்பட்ட எந்த பொருள் கொண்டு வந்தாலும் கொட்டிடும். என்னடா அது அப்படின்னு ஒரு நபருக்கு இல்லை 100 நபருக்கு நடந்துச்சு. அந்த ஊரில் உள்ள எல்லாருக்கும் நடந்துச்சு. உடனே அந்த ஊரில் உள்ளவங்க எல்லா பெரிய மனுஷன் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு போய் நம்ம மன்னரை பார்ப்போம் நாளைக்கு அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் அதற்கு முன்னதாக மன்னருக்கு கனவினுடைய வாயிலாக கண்ணாத்தா போகிறான். கண்ணாத்தா போய் அந்த இடத்துல நான் குடியிருக்கிறேன், பலாமரத்துக்கு கீழே என்னை எடுத்து கொண்டு போய் இந்த இடத்துல நீ வச்சிரு, வச்சுட்டேன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நான் நல்லது செய்கிறேன், உங்கள் எல்லாரையும் நான் பாதுகாத்துக்கிறேன் அப்படின்னு கண்ணாத்தா சொல்கிறான். கண்ணாத்தா சொன்ன உடனே மன்னர் என்ன பண்ணுறாரு, வாங்க எல்லாம் நம்ம அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல சொல்கிறாரு, நீங்கள் இந்த ஒரு தோண்டுங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொல்கிறாரு. ஒருத்தர் தோண்டிக்கிட்டு இருந்திருக்காரு. தோண்டிக்கிட்டு இருக்கும்போது அவர் தோண்டி கொண்டு இருக்கும்போதே அவருக்கு வந்து ஒரு அந்த கடப்பாறை கம்பி குத்தி ஒரு கண்ணு போயிடுச்சு. ஒரு கண்ணு போன உடனே மன்னர் சொல்கிறாரு, கடப்பாறை கம்பியை கொடுப்பா, நான் வேணா தோண்டுறேன் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, ஐயா இதை நானே எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிறாரு. அப்போ எடுக்கும்போது கடைசியாக அந்த போன ஒரு கண்ணோட மறுபடி கடப்பாறை கம்பி எடுத்து குத்தி அந்த சிலையை எடுத்திருக்கிறாரு. அந்த சிலையை எடுத்த உடனே சிலை வந்த உடனேயே அந்த அவருக்கு இன்னொரு கண்ணும் வந்துருச்சு. அந்த இன்னொரு கண்ணு வந்த உடனே எல்லாருக்கும் பெரிய ஆச்சரிய அதிசயமாக மாறிடுச்சு. அவ தான் கண்ணாத்தா. அந்த கண்ணாத்தா தான் இன்றைக்கு வாழும் நடைமுறையாக இன்றைக்கு நாட்டரசங்கோட்டையினுடைய அந்த பகுதி, பெரண்டகுளம் பகுதி எல்லா மக்களையும் பாதுகாத்து வருகின்ற ஒரு அரணாகவே தாயாகவே நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறா அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்கள் நாட்டரசங்கோட்டைக்கு போனீங்கன்னா இந்த கண்ணாத்தால எல்லாரும் பார்க்க முடியும். அற்புதமாக இருக்கக்கூடிய இன்றும் வாழ்ந்து வருகின்ற ஒரு தெய்வம் தான்.